ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் UpcomingReview பார்க்கலாம். ஒரு வழியாக நல்லபடியாக ஆகாசை காப்பாற்றிடுறாங்க. அதுக்கு அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணு முழிக்கக்கூடாது, தூங்கக்கூடாது, முழிச்சே இருக்கணும்னு சொல்லிடுறாங்க. அதனால அனு என்ன பண்ணுறாங்க, அவங்கள தேத்தணுமே, உயிர் பிழைக்க வைக்கணுமேன்னு சொல்லிட்டு தன் மனசில் இருக்க காதலை வெளிப்படையாக சொல்லிடுறாங்க. இது வந்து என்னை பொழைக்க வைக்கிறக்கா சொல்லலையே அனு, நான் உயிர் பொழைச்சிட்டேங்கிறக்கா என்னை கைவிட்டுற மாட்டியே அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, நான் உங்கள் காதலை ஏற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, எல்லோரும் சகஜமாயிடுறாங்க. அப்புறமா முரளி ஃபோன் பண்ணுறாங்க. அந்த ராகவ் ஏதாவது தொந்தரவு பண்ணுறானா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை, அவர் நல்லவர் அப்படிங்கிறாங்க. என்னது நல்லவர்னு சொல்லிட்டாலே இப்படி ஆயிடுச்சே, மனசு மாறிட்டாளுகளோ, இது ஆபத்தாச்சே நமக்கு அப்படின்னுட்டு மொதல் வேலையாக போய் எல்லாத்துட்டையும் சொல்லிடணும் மாமனார்ட்டெல்லாம் அப்படின்னு போயிட்டு எல்லா உண்மையும் போட்டு உடச்சிடுறாங்க. ராகவும் ஆகாசும் இந்த மாதிரி கோயம்புத்தூருக்கு போயிருக்காங்க அப்படின்னுட்டு. அடுத்து அங்கே தெரியுது ராகவும் ஆகாசும் ஊருக்கு போயிடுறாங்க. நல்லபடியாக இருங்க, அவங்க மாமனார் மாமியார்ட்டெல்லாம் நல்லபடியாக பொண்ணு கேட்குறாங்க, என் தம்பிக்கு உங்கள் பொண்ணை கொடுங்கன்னு சொல்லி அவங்க ஆரம்பத்தில் மறுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ சம்மதிக்க வச்சிடுறாங்க ராகவும் ஆகாசும். அவங்க ரெண்டு பேரும் ஊருக்கு போயிடுறாங்க. ஊருக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியுது, ஒரு சிலர் மூலமாக தெரிஞ்சிருது, நம்ம கடையை காப்பாற்றினது ராகவ் தான், பணம் கொடுத்து ஆளுங்களை வச்சு காப்பாற்றிருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் தெரியுது. அபிக்கு அப்படியே ராகவ் பற்றின ம நினப்பு வந்து மேலும் மேலும் கூடுது. நல்லபடியாக வந்து மனசில் உட்காடுறாங்க. ராகவை பற்றி ஒரு நல்ல சிந்தனை வந்துடுது. அன்போட பார்க்குறாங்க, எப்படி நல்லவராக இருந்திருக்காரு, நம்ம தான் அவரை போய் தப்பாக நினச்சிட்டு டென்ஷன் பார்ட்டி அப்படி இப்படின்னு சொல்லி பேர் வச்சு பட்ட பேர் வச்சுட்டோமே அப்படின்னு தன்னை தானே திட்டிக்கிறாங்க அபி. ஊருக்கு போன ராகவ் ஆகாஷ் ரெண்டு பேரையும் செம்மையாக வெளுத்து வாங்குறாங்க. என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க, என்ன காரியம் பண்ணியிருக்கீங்க, எங்கே பிஸ்னஸ் விஷயமா போகிறேன்னு சொல்லிட்டு இப்படி ஊர் ஊராக போய் கும்மி அடிச்சுட்டு வந்திருக்கீங்களா அப்படி இப்படின்னு திட்டுறாங்க. ராகவ் வந்துட்டு சித்தப்பா ரொம்ப பேசாதீங்க, இருங்க நான் சொல்கிறத பொறுமையாக கேளுங்க அப்படிங்கிறாங்க. என்னத்தடா நான் கேட்குறது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அக்கா பாட்டி எல்லாருமே பொறுமையாக இருக்க சொல்கிறாங்க. நடந்த விஷயங்கள்லாம் சொல்லிடுறாங்க ராகவ். இப்போ என்ன அவங்க ஏழைங்கிறனால வேணாங்கிறீங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிறாங்க. இப்போ என்னோடய சொத்து பூராமே என் தம்பிக்கு தான், நான் அங்கே அனுப்பியிருக்கே எழுதி வச்சிடுறேன். அப்போ அந்த பொண்ணு உங்கள் வீட்டுக்கு கொண்டாந்துட்டா அது நீங்கள் பணக்காரி தானே அந்த பொண்ணு, அப்போ ஏற்றுக்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ மனசை மாற்றிடுறாங்க சித்தப்பாவை. ராகவ் சொன்னதெல்லாம் கேட்டு இவங்க என்ன பண்ணுறாரு, ஆகாஷ் அப்பா இவர் ஒரு பண பேயாச்சே, அப்போ சொத்து பூரா நம்ம கைக்கே வருது அப்படின்னு சொல்லிட்டு சரின்றாங்க. மனசுக்குள்ளே என்ன திட்டம் போட்டிருக்காருன்னு தெரியல. சரின்னு சொல்லி சரி ஒரு நல்ல நாளாக பார்த்து போய் நிச்சயம் பண்ணிக்கலாம் சொல்லிடுங்க அப்படின்றாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாரு ஆகாஷ். ராகவும் சேர்ந்துட்டு அபிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அப்பா வீட்டில் சம்மதிக்க வச்சுட்டாச்சு, சித்தப்பா எல்லாருமே சம்மதிச்சிட்டாங்க, ஒரு நல்ல நாளில் நிச்சயம் பண்ண வர்றோம் அப்படிங்கிறாங்க. அப்படி சந்தோஷப்படுறாங்க அபியானும். அப்பாடா இப்போதே அக்கா ஆசைப்பட்ட வாழ்க்கை நடக்க போகுதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தேங்க்ஸுங்க, உங்களால் தான் இன்றைக்கி எங்கள் அக்காவும் குட்டி பாசும் ஒன்று சேர போகிறாங்க அப்படிங்கிறாங்க. இப்போவாது புரிஞ்சுக்கிட்டியே அப்படிங்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் சந்தோஷமாக பேசிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.